ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரணி. இன்னைக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை. ஸோ அதுக்காக உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு பாரம் எலு எலுமிச்சம்பழம். ஸோ ஒரே ஒரு காய் விட்டுருக்குது. இந்த செடி வச்சு ஒரு மூணு மாதம் இருக்கும். இப்போ தான் முதல் முதல்ல ஒரே ஒரு காய் விட்டுருக்கு. ஸோ இது பெருசாச்சுன்னா நிறைய பெரிய பெரிய காய் விடும். இது பாரம் எலுமிச்சம்பழம். வாங்க அடுத்தது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு செம்பருத்தி பூச்செடி. நாங்கள் வந்துட்டு இது இந்த பூவெல்லாம் பறித்து காய வச்சுட்டு பாருங்கள், அழகாக இருக்குது பூ. காய வச்சு நாங்கள் வந்துட்டு எண்ணெய் காய்ச்சறதுக்காக வந்துட்டு ரெடி பண்ணிக்குவோம். இது அப்புறம் மருதாணி, அப்புறம் நெல்லிக்காய் இருக்குது, காட்டு நெல்லிக்காய் மரம், அதில் காய வச்சுன்னு இதெல்லாம் ஒன்றா போட்டு ஹேர் ஆயில் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம். வாங்க அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு நாட்டு எலுமிச்சம்பழம். பாருங்க, அப்படியே கொத்து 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 கொத்தா விட்டுருக்கு. இன்னும் பூங்கெல்லாம் விடுது. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா காய்ங்க, ஜட ஜடையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பழுத்துச்சு. இங்கே பாருங்க, பூ விட்டுட்டே இருக்குது, காயும் விட்டுட்டே இருக்குது. பாருங்க, பூவுங்க பூங்கெல்லாம் விட்டுட்டே இருக்குது பாருங்க. காய்ங்களும் நிறைய விட்டுட்டே இருக்குது. நாங்கள் பறிச்சுக்கிட்டே இருக்கிறோம், இது விட்டுட்டே இருக்குது. ஸோ இது நாட்டு எலுமிச்சம்பழ மரம். ஸோ நிறைய காய் விடும். வாங்க அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வாங்க, பலா மரம். ஸோ நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து செடிங்க விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பலா மரத்தை பார்த்த உடனே எனக்கு ஆசை வந்துச்சு, நம்ம வீட்டில் பலா மரம் இல்லை, ஸோ ஒரு பலா மர செடி வாங்கிட்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு அழகாக வாங்கிட்டு வந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் வச்சு, அழகாக பிடிச்சிக்கிச்சு பச்சையாக. ஸோ இது பழம் விட்டுச்சுன்னா நம்மளோட பசங்களாம் சாப்பிடுவாங்க. ஸோ மரம் வச்சுருக்கேன், பிடிச்சிருச்சு. வாங்க அடுத்தது நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, பப்பாளிக்காய் மரம் நான் வச்சது. பப்பாளி அழகாக காய் விட்டுருச்சு பாருங்க. அவ்வளோதான், இன்னொரு பத்து நாளில் பழுத்துரும். பழுத்தோடனே சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் இந்த மரம்லாம் நான் தான் வச்சேன் பாருங்க. இது வால் மாங்காய், இது குண்டு மாங்காய். ஸோ ரெண்டு செடி நல்லா அழகாக வளர்ந்துருச்சு. வாங்க வேற என்ன செடி வச்சிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் துவரம் பருப்பு செடி, துவரை. ஸோ இது பாருங்க, அப்படியே இந்த மலைக்கு அப்படியே சும்மா மரமாட்டம் வளர்ந்துச்சு. காய்ங்கெல்லாம் நிறைய விட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு முத்தி போய் அந்த காய் வந்துட்டு காயிற ஸ்டேஜ் ஆகும். அப்போ நம்ம அறுவடை பண்ணால் போதும். இதுதான் வந்துட்டு துவரம் பருப்பு செடி. ஓகேங்களா? வாங்க நம்ம அடுத்தது பார்ப்போம். இது நான் வச்ச கொய்யாக்காய் செடி. நல்லா பெரிய பெரிய காய் விடும். ஸோ இது வந்துட்டு நாங்கள் பழம் சாப்பிட்டுட்டு அந்த விதையில மொ முளைச்ச செடி. அது பிடுங்கிட்டு வந்துட்டு இங்கே நட்டோம். ஸோ நல்லா பெருசாயிடுச்சு. சீக்கிரம் காய் விடும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது கொய்யா செடி. வாங்க நம்ம அடுத்தது பார்ப்போமா?
ஜான்சி என்ன சாரு? சாரு.
ஃப்ரெஷரா ஃப்ரெஷர்.
சரி சார் ஜான்சி.
இந்த செடி கூட வந்துட்டு நான் தான் வச்சேன். ஸோ வச்சு இப்போதான் அங்கங்கே ஒரு ஒரு காய் விடுது பாருங்க. இது நான் வளர்க்குற நாய் ராக்கி அவன் பேர். ஸோ இந்த செடியெல்லாம் வந்துட்டு எனக்கு வீட்டு முன்னாடி பச்சை பசேன்னு இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த மரம் இருக்குது பாருங்க. இந்த மரம் வந்துட்டு காட்டு நெல்லிக்காய் மரம். ஸோ இது வச்சு ஒரு பத்து வருஷம் இருக்கும். நிறைய காய் விடும். அப்புறம் வெயில் காலத்துல வந்து இலைங்கெல்லாம் ஒன்று உதிரும். அதனால அப்போ பாதியை வெட்டிட்டு மறுபடியும் இதெல்லாம் இவ்வளோ துளுத்துருக்குது. இந்த வருஷம் மறுபடியும் காய் விடும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு சீத்தாப்பழ மரம், அப்புறமே வந்துட்டு கொழுமிச்சங்காய், அதாவது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, கொழுமிச்சங்காய் வந்துட்டு ஆரஞ்சு, சாத்துக்குடி, சாத்துக்குடி மரம், சப்போட்டா மரம், அப்புறம் வந்துட்டு மாதுளம்பழ மரம், இந்த மாதிரி நிறைய மரம் எங்கள் வீட்டு முன்னாடி பச்சை பசேன்னு வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ் நான் காட்டியிருக்கேன். ஸோ என்னோட சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே இருக்கணும். So thank you.